Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹிந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டி மஹேந்திராவில் five seven five D I model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல் வண்டிங்க. வண்டி தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. டயர் ஆவரேஜ் எல்லா டயருமே ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியில் சாதா ஸ்டேரிங், சாதா பிரேக் வந்து வருங்க. வண்டி நல்ல கண்டிஷன் உள்ள வண்டி தான். வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் கருமலையான் கம்பெனி ட்ரெய்லருங்க. ஹெவி டைப் ட்ரெய்லர் தாங்க. கட்டோட வந்து வரும். வண்டி ட்ரெய்லர் இரண்டுமே இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ வண்டி மற்றும் கட்டை பெட்டி செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.